நன்மையினால் எங்களை திருப்தியாக்கி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எங்கள் உளமார்ந்த வணக்கங்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம், அதாவது ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் 103ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. இது தாவீதின் சங்கீதம். கர்த்தர் செய்த சகல நன்மைக்காகவும் கர்த்தரை துதிக்கும்படி கூறுகிறார். அவருடைய ஆத்மா, முழு உள்ளம் இவைகள் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரிப்பதோடு அவர் செய்த சகல நன்மைகளுக்காகவும் ஸ்தோத்திரிக்கும்படி கூறுகிறார். 103ஆம் சங்கீதத்தின் முதல் 2 வசனங்கள் நாம் தினமும் எல்லா நேரமும் ஜெபம் செய்து முடித்த பிறகு சொல்லக்கூடிய வசனங்கள். இப்படி ஸ்தோத்திரிக்கும் போது கர்த்தர் சகலவித நன்மையினால் நம் வாயை திருப்தியாக்குகிறார். அதற்காக நன்றி செலுத்த வேண்டும் என்கிறார். நாம் துதிக்க துதிக்க நல்ல சுகம் பெற்று கழுகை போல நம்முடைய வயது திரும்ப வாலிப வயது போல் ஆகும் என்கிறார். பிணம் எங்கேயோ அங்கு கழுகுகள் உண்டு. அவ்வாறு கழுகுகள் உயரத்தில் பறந்து கொண்டிருக்கும் போது தனது கூர்மையான கண்ணின் மூலம் உயிரற்ற சதை பிண்டங்களோ அல்லது உயிரற்ற விலங்குகளோ பார்த்ததானால் வேகமாக பறந்து வந்து கவ்விக்கொண்டு பின் மேலே பறந்து ஒரு உயரமான இடத்தில் அமர்ந்து அதனுடைய உணவை உண்ணும். அதன் உணவிற்கு ஏற்ப அதன் அலகும் காலில் உள்ள வளைந்த நகங்களும் கொண்டிருக்கும். பிணங்களை தன் அலகால் கொத்தி கொத்தி தன் காலில் உள்ள விரல்களில் உள்ள நகங்களால் கிழித்து தின்னும். சில நாட்கள் சென்ற பிறகு அதன் அலகும் நகங்களும் கூர்மை இழந்து பிணத்தின் மாம்சங்கள் ஒட்டிக்கொண்டு அது மற்ற உணவை உண்ண முடியாதபடி செய்துவிடும். அந்த சமயத்தில் ஒரு கன்மலையின் இடுக்கிலே போய் அது அமர்ந்து கொண்டு தன் அலகுகளையும் நகங்களையும் இறக்கைகளையும் பிடுங்கி போட்டுவிட்டு சிறிது காலம் அமர்ந்திருக்கும். அவைகளுக்கு புதிய அலகுகளும் நகங்களும் இறக்கைகளும் முளைத்து வெளியே பறந்து வரும் பொழுது திரும்ப தன்னுடைய பழைய இளமை நிலைக்கு வந்துவிடும். அதன் வயது வாலிப வயது போலாகும். இவ்வாறு நாமும் கர்த்தரை துதித்து துதித்து பாடி ஜெபிக்கும் பொழுது நம் பழமையானதெல்லாம் கழிந்து எல்லாம் புதிதானதாக மாறிவிடும். நம் சோர்விலிருந்து புத்துணர்ச்சி பெற்றவர்களாக சந்தோஷத்தோடு காணப்படுவோம். எப்படி நாம் வாலிப பிராயத்தில் இருந்தோமோ அப்படியாக மாம்சத்திலும் ஆவியிலும் காணப்படுவோம். அதைத்தான் தாவீது இங்கு கழுகுக்கு சமானமாய் நம் வயது திரும்ப வால வயது போலாகும் என்று ஒப்பிட்டு கூறுகிறார்.
ஜெபம். அன்புள்ள கர்த்தாவே, நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளை சொல்லி துதிக்கும் பொழுது எங்களை நீர் திருப்தியாக்குகிறீர் சுவாமி. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உமக்கு காத்திருக்கிறவர்களாக நாங்கள் புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்ப கிருபை செய்யும் சுவாமி. உமக்கே கனமும் துதியும் மகிமையும் உண்டாவதாக. ஆமென்.